அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைக்கான பதிவில் உங்களுடைய எதிர்காலத்தினுடைய மறுபக்கம், இந்த எதிர்காலத்தினுடைய ரகசியம் தெரிஞ்சால் 100% இல்லை 200% உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இது பார்ட் 2க்கான வீடியோ. ஏற்கனவே பார்ட் 1க்கான வீடியோ நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி அந்த பார்ட் 1க்கான வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய விஷயத்தை தலையிட்டு தன்னுடைய வாழ்க்கையை சில நேரங்களை கெடுத்துப்பாங்க. ரிஷபராசிக்கு பிரச்சனையே யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் மட்டும்தான். தேவையில்லாத பிரச்சனைகளை மூக்க நுழைக்கிறது, அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு போராடுறது, தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரங்களும் சரி ஒவ்வொரு நிமிஷமும் சரி வீணாக போகிறது தெரியாமலே தன்னுடைய லைஃப்பை பற்றி கவலைப்படாமலே அடுத்தவங்களுக்கு உதவுறது, தன்னுடைய வண்டியில் பெட்ரோல் இல்லைன்னு தெரிஞ்சுமே ஒரு நபருக்கு லிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா அது ரிஷபராசிக்காரர்களாக தான் இருக்கணும். காரணம், யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா அவங்க முடிவை அவங்களே எடுத்துருவாங்க. பெருசாக அவங்க யாருக்கிட்டையுமே சஜஷன் கூட கேட்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஒரு வேலையை எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு தெளிவான முடிவு தானாக சிந்திக்கக்கூடிய அமைப்பு இவங்கக்கிட்ட நிச்சயமாகவே இருக்கும். இவங்களுக்கு ரகசியம் அப்படின்றது உண்டு. என்ன விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்றத லாஸ்ட் வரைக்கும் இவங்க கிட்ட இருந்து நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ரகசியமாக சில விஷயங்களை செய்யும் பொழுது நிறைய இடத்துல இவங்க மாட்டிப்பாங்க. இவங்க தனிப்பட்ட டேலண்ட், ஒரு தனிப்பட்ட விஷயம் அப்படின்றது இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டான பர்சன்ட்டாக இருப்பாங்க. ரொம்பவே வசீகரத்தன்மை உடையவர்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை எப்படி கையாளுன்ற ஒரு அழகான விஷயம் இவங்ககிட்ட இருக்கும். மோஸ்ட்லி இவங்க பொய் சொல்லவே மாட்டாங்க. கரெக்டாக சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படின்ட்டு போராடுவாங்க. அப்படி இவங்க பொய் சொன்னதாகவோ இல்லை இவங்க வாக்கு கொடுத்து ஏமாத்திட்டாங்க அப்படின்ட்டு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா கோபம் இவங்களுக்கு அதிகமாகவே வந்துடும். மோஸ்ட்லி ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கோபம் வராது. அப்படி ரிஷபராசி அன்பர்களுக்கு கோபம் வந்துடுச்சுன்னா நம்மளால தாங்கவே முடியாது. அந்த இடம் ரணகலம் ஆயிடும். அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு சில நேரத்தில் அவங்க சொல்லும் உண்மை கூட பொய் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாது, 1000 பொய் சொல்லியாவது ஒரு திருமணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய தரம் தாழ்த்திக்கிட்டு அது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் மறைச்சி பொய் சொல்லக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். எதுக்காக உங்களுடைய தலையை அனுமானம் வச்சு அடுத்தவங்களை காப்பாற்றணும்?
அப்படி என்ன அன்பு, அப்படி என்ன ஃப்ரெண்ட்ஷிப் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அன்புனால நீங்கள் பயன்பெற்றிருக்க சொல்லுங்க. நீங்கள் அதிகமாக பிரச்சனையை அனுபவிச்சது நண்பர்களால் தான். நீங்கள் அதிகமாக பிரச்சனை அனுபவிச்சது கணவனாலேயோ இல்லை மனைவியாலேயோ தான். பெற்றோர்களுடைய சாபத்தை அதிகமாக பெற்றவங்க யாருனாலும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் அடுத்தவங்களை காப்பாற்றணும்? அப்படியே நம்ம யாரையும் காப்பாற்றணும் அவசியம் கிடையவே கிடையாது. மனசுல நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது, நியாயம் இருக்கும். நீங்கள் கரெக்டாங்களா இருக்கீங்களா? அப்போது திரும்பவும் அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் ஏன் போகிறீங்க? உங்கள் பொறுப்பு ஆகாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைக்கு நீங்கள் பொறுப்பு ஆகவே ஆகாதீங்க. நீங்கள் கூட்டு தொழில் பண்ணால் பிரச்சனையாகும், நண்பர்களுக்காக போனீங்கன்னாலும் பிரச்சனையாகும், நண்பர்களுக்காக பணம் வாங்கி கொடுக்குறீங்க, இல்லை ஜாமீன் கையெழுத்து போகிறீங்க அப்படின்னாலும் பிரச்சனையாகும். ஏன் சொந்த ஹஸ்பண்ட், மனைவி, கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்களால் கூட, சொந்தக்காரங்களுக்காக கூட நீங்கள் ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அது பிரச்சனையில தான் போய் முடியும். கோர்ட்டு கேஸ் வரைக்கும் நீங்கள் போய் நிற்பீங்க. அடுத்து உங்களுக்கு காதலுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணால் கூட உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். அதிகமாக ஈகோ பிடிச்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க யார் அப்படின்னா ரிஷப ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பழகவே மாட்டாங்க. ஆனால் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா நிறைய யோசிப்பாங்க, கொஞ்சமாக செயல்படுத்துவாங்க. இவங்க யோசிக்கிறதும் சிந்திக்கிறதும் பேசுகிறதும் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் செயல்படுறது என்னவோ கொஞ்சம் கம்மியாக தான் செயல்படுத்துவாங்க. காரணம், இவங்களுக்கு சில நேரங்களில் தன் மேலேயே நம்பிக்கை கிடையாது அப்படின்றத உண்மை. தன் மீது நம்பிக்கையே இல்லாத ராசியில் ஒரு ஆளும் இருப்பாங்க இந்த ரிஷப ராசிக்காரர்கள் தான். ரிஷபராசி அவ்வளோ விஷயம் ஒரு பவர் இருந்து அடுத்தவங்க மீது பார்த்திங்கன்னா ஒரு கேரிங்காகவும் ஒரு பயங்கர ஒரு உறுதுணையாகவும் இருப்பாங்க. அடுத்தவங்க மலையை தூக்குனா கூட இவங்க போய் உதவுவாங்க. ஆனால் தன்னால் ஒரு துரும்ப கூட தூக்க முடியாதுன்னு நினைப்பாங்க. உண்மை என்னன்னா, இவங்க நினைச்சாங்கன்னா அந்த மலையை தூக்குறதுக்கு உண்டான பவரும் இவங்க கிட்ட உண்டு. ஆனால் இவங்களே இவங்க நம்ப மாட்டாங்க. எப்பவுமே ரிஷபராசியை சாதாரணமாக நம்ம எடை போடக்கூடாது. மேலதிகாரிகளுடைய அவ்வளோ சீக்கிரமாக இவங்களால பழகவும் முடியாது. அவங்களுக்கு இவங்களும் பிடிக்கவும் பிடிக்காது. காரணம், இவங்களுடைய திறமை அவங்களுக்கு பயமாகவே இருக்கும். இவங்கள நம்ம வளர்த்து விட்டுட்டோம், இவங்களே கொஞ்சம் வந்து மேலே வந்து வர விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோ, நம்ம போஸ்டிங் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ, இவங்க மேலே வந்துடுவாங்களோ, நம்மளை விட பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்களோ, அந்த மாதிரியான ஒரு பயம் இருக்கும். அவ்வளவு திறமையும் அவ்வளோ ஒரு வெறியும் வந்து வீரமும் பார்த்தீங்கன்னா அதிகம் உடையவங்க தான் இந்த ரிஷபராசி நண்பர்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களோட நட்பு வட்டாரம் அப்படின்றது சொல்லி தெரியாது. இவங்களை பார்த்து எதையுமே நம்ம எடை போடவும் முடியாது. அவ்வளவு பெரிய ஆளுமை திறன் உடையவங்க இந்த ரிஷபராசியானவர். எந்த ஊரில் நட்பு இருக்கும்னே சொல்ல முடியாது, அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். ஆனால் யாரையும் எப்போ எப்படி யூஸ் பண்ணணும், எந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றது கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுடைய பேசோ இல்லை பழகும் விதத்தையும் சரி இவங்களை எடை போடவே போட முடியாது. பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஸ்ரீரங்கம் போங்க, கஞ்சனூர் போங்க, திருப்பதி போங்க, இதை மாதிரி ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். திருப்பதி அப்படின்றது சந்திரன் ஆளுமை மிக்க இடம். ஆனால் ரிஷபராசியாக இருந்து நாங்கள் எதுக்கு போகணும் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா வாசம் செய்யும் ஸ்தலம்னே சொல்லலாம் அந்த திருப்பதியை. அதாவது ஸ்ரீ சக்கரம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? எந்தெந்த கோவிலில் ஸ்ரீ சக்கரம் இருக்கோ அத்தனை கோவிலும் இந்த ரிஷபராசிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஸ்தலம்னே சொல்லலாம். ரிஷபராசி அப்படின்னாலே உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றது சற்று இருக்க தான் செய்யும். அதுவும் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மன ரீதியான பிரச்சனைகள் இல்லாமல் வாழவே முடியாது. ஒரு லவ் ஃபெயிலியரோ இல்லை ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையோ, தேவையில்லாத ஒரு அஃபர், தேவையில்லாத ஒரு அன்பு ஏமாற்றம், இதே மாரி நிறைய பிரச்சனைகளை நிறைய ரிஷபராசி அன்பர்கள் சந்திப்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளில வர வரைக்கும் எந்த சைடில் திரும்பணும் அப்படின்றது தெரியாது. ஏன்னா சந்திரன் உச்சம் பெறும் ராசி, சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் படைத்த ராசி. தாராளமாக ரிஷபராசி அன்பர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் அப்படின்றது நிச்சயமாக தெரியும். அது நீங்களே கண்கூடாக பார்க்கவும் செய்வீர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கடவுளை ரொம்பவே நம்புவாங்க. நிறைய பயம் மனசுக்குள்ளார, உள் மனசுக்குள்ளார கடவுள் நம்பிக்கை, கடவுளை பற்றின ஒரு பயம் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். ஆனால் அதுக்குன்னு மூட பழக்க வழக்கங்களை என்றைக்குமே இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நேர்மையாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இவங்க பேசுவாங்க. கட்டிய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான். ரொம்ப யோசித்து ஒரு விஷயம் செஞ்சாலுமே அது சரியாக வருமா அப்படின்ட்டு யோசிப்பாங்க. இன்னைக்கு இந்த நிமிஷத்துக்காக முடிவெடுக்க மாட்டாங்க. இதனால் ஃப்யூச்சரில் ஏதாவது பிரச்சனை வருமா, ஃப்யூச்சரில் நம்மளுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்ட்டு யோசிப்பாங்க. மற்றவங்க கிட்ட இனிமையாக பழகக்கூடியவங்கன்னு சொல்லலாம் இவங்களை. அதேமாரி யாருடைய லைஃப்பையும் இவங்க அவ்வளோ சீக்கிரம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இவங்க நிறைய சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா 7ஆம் வீட்டினுடைய அதிபதி செவ்வாய், 12ஆம் வீட்டினுடைய அதிபதியும் செவ்வாய் தான். அதே மாதிரி புதன் இவங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார். தனஸ்தானாதிபதியும் இவங்களுக்கு புதன், பஞ்சமாதிபதியும் புதன் தான். நல்ல புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம் இவங்களுக்கு இருக்கும். மோஸ்ட்லி இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தோட இருப்பாங்க. இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை பார்த்திங்கன்னா வரம் பெற்றவர்களாகவே இருப்பாங்கன்னே சொல்லணும். ஆனால் அந்த வரத்தை இவங்க எப்படி யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் இவங்க வாழ்க்கை அமையிறது. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையே தனுசு தான். தனுசும் இவங்களுக்கு ஒத்து வராது, துலாமும் இவங்களுக்கு ஒத்து வராது. இந்த துலாம் ராசியோ இல்லை தனுசு ராசியோ ரிஷபராசிக்காரங்க கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இவங்களுக்கு மட்டும் ஜாதகம் கரெக்டாக பார்க்காம கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசி மாதிரி லைஃப்பில் கஷ்டப்படுறவங்க யாருமே இருக்க முடியாது. வெளியில் சொல்லலாம் நான் தான் பெரிய ஆள், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு. ஆனால் உள்ள அடி வாங்குறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய காதல் தோல்வி, திருமண தோல்வி, பண பிரச்சனைகள், ஏன் இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா சூசைட் அட்டன் பண்ணுறவங்க கூட இருப்பாங்க நிறைய ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பொருந்தும். உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறது இவங்க தான். தட்டி தட்டி தான் இவங்க மேலே வருவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்கள மாதிரி ஒரு நல்லவங்க இந்த உலகத்தில் தேடினீங்கன்னா நிஜமாகவே கிடைக்கவே கிடைக்காதுன்னு தான் சொல்லணும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கணும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.